இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து சராசரியாக ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா போகிற இலக்கட்டு வந்து இன்றைக்கி இந்த கட்டு ரெண்டாயிரம் ரூபா. என்னோட பேர் வந்து சுரேஷ். நம்ம கடை பேர் வந்து சுசிலா வாழை இலை வியாபாரம் மொத்த கமிஷன் மண்டி. இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் வந்து சராசரியாக ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா போகிற இலக்கட்டு வந்து இன்றைக்கி இந்த கட்டு ரெண்டாயிரம் ரூபா. ஒரு கெட்டு ஐநூறுரூவா அறுநூறுவா போகிற கெட்டு ரெண்டாயிரம் ரூபா. இந்த பெரிய கட்டு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அறநூறுவா தான். ஏன்னா இந்த கட்டுக்கு தான் இன்றைக்கி நாளைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை எல்லாரும் கொண்டாடுறதுனால தலைவாழையில சாமி கும்பிட்றதுனால இந்த கட்டு தான் பெரும்பாலும் எடுப்பாங்க. இது ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் போயிருக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும் போயிருக்கு. இந்த மாதிரி கட்டுலாம் இந்த மாதிரி கட்டுலாம் இதே சின்ன சின்ன சைஸ் கட்டு தான். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு. இது நம்ம தூத்துக்குடி லோக்கல் பண்ணுறோம், ஹோட்டலுக்கும் பண்ணி கொடுப்போம். அது போக கல்யாண வீட்டு ஆர்டர் எல்லாமே பண்ணி கொடுப்போம். மொத்த காய்கறி இலைக்கட்டு எல்லாமே பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு ரவுண்டு தலைவாழை இலை அது மாதிரி வெட்டி கேட்டாலும் அங்கே வெட்டியும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக வந்து சென்னை ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். சென்னை, திருச்சி, மதுரை எல்லா ஊரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தசராக்கு வந்து மக்கள் வந்து மாலை போடுறவங்க அதிகமாக போடுறதுனால இலைகள் தேவைப்படுது அதிகமாக இருக்குது. காலிப்பறைகள் வந்து போன வருஷம் நூறு நூற்றம்பது இருந்த காலிப்பறைகள் வந்து இன்றைக்கி தூத்துக்குடியே ஒரு ஐநூறு காலிப்பறை இருக்குது. அதனால இலைக்கட்டு வந்து தேவை அதிகமாக இருக்குது. எல்லோரும் நாளை இன்னைக்கு கோயில் கிளம்புறவங்களும் இருப்பாங்க, அவங்க அங்கே போய் அன்னதானம் போடுவாங்க. தசரா குழுக்கள் இங்கே அன்னதானம் போடுவாங்க. அதனால இலைக்கட்டு வந்து கண்டிப்பான ஒரு தேவையான பொருள் கோயில் ஸ்தலத்தில். அதனால இது வந்து இன்னைக்கு வந்து விலை கூட தான். கான்டாக்ட் நம்பர் வந்து எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணு. என்னோட பேர் வந்து சுரேஷ். நம்ம கடை பேர் வந்து சுசிலா வாழை இலை வியாபாரம் மொத்த கமிஷன் மண்டி. இந்த வருஷம் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வந்து குலசை முத்தாரம்மன் ஆசியோடு எல்லாரும் நல்லா இருக்கணும். அனைவருக்கும் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.